வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பணத்தை மிச்சப்படுத்த உதவும் offer alert Tamil channel. இன்னைக்கு பிப்ரவரி 3 செவ்வாய்க்கிழமை சென்னை கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டில் தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கோட விலை 25 ரூபாய்க்கு உள்ளேயே இருக்குது. வீடியோவோட கடைசியில் விலை குறைவான காய்கறிகளை வரிசைப்படுத்தியிருக்கேன். அதை வாங்குறது மூலமாக வீட்டு செலவுகளை குறைக்கலாம். இன்னைக்கு தக்காளி ஒரு கிலோ 20 ரூபாய், பெரிய வெங்காயம் கிலோ 22 ரூபாய், உருளைக்கிழங்கு கிலோ 15 ரூபாய், சின்ன வெங்காயம் கிலோ 40 ரூபாய், முருங்கைக்காய் கிலோ 140 ரூபாய், பீன்ஸ் கிலோ 45 ரூபாய், ஊட்டி கேரட் கிலோ 40 ரூபாய், இஞ்சி கிலோ 70 ரூபாய், பூண்டு கிலோ 100 ரூபாய், வெள்ளை கத்திரிக்காய் கிலோ 35 ரூபாய், பச்சை கத்திரிக்காய் கிலோ 25 ரூபாய், ஊதா கத்திரிக்காய் கிலோ 30 ரூபாய், பச்சை மிளகாய் கிலோ 50 ரூபாய், குடமிளகாய் பச்சை கிலோ 50 ரூபாய், குடமிளகாய் சிவப்பு கிலோ 120 ரூபாய், குடமிளகாய் மஞ்சள் கிலோ 100 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. முட்டைக்கோஸ் கிலோ 12 ரூபாய், காலிஃப்ளவர் 1 25 ரூபா, மல்லித்தழை ஒரு கட்டு 3 ரூபா, கருவேப்பிலை கிலோ 90 ரூபாய், புதினா ஒரு கட்டு 3 ரூபா, வாழைப்பூ 1 15 ரூபா, வாழைத்தண்டு 1 20 ரூபா, வாழைக்காய் 1 8 ரூபா, பச்சை பட்டாணி கிலோ 45 ரூபாய், தேங்காய் பெரியது இன்னைக்கு 30 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. வீடியோவோட கடைசியில் விலை குறைவான காய்கறிகள் இருக்குது, அதனால் கட்டாயமாக பாருங்கள். இன்றைக்கி பீட்ரூட் கிலோ 20 ரூபாய், முள்ளங்கி வெள்ளை கிலோ 15 ரூபாய், முள்ளங்கி சிவப்பு கிலோ 20 ரூபாய், நூகுல்காய் கிலோ 20 ரூபாய், சவுச்சவ் கிலோ 15 ரூபாய், பீக்கங்காய் கிலோ 30 ரூபாய், புடலங்காய் கிலோ 25 ரூபாய், மிதிப்பாக்காய் கிலோ 40 ரூபாய், பாகக்காய் பெரியது கிலோ 35 ரூபாய், சுரக்காய் கிலோ 25 ரூபாய், வெண்டைக்காய் கிலோ 25 ரூபாய், சேப்பக்கிழங்கு கிலோ 40 ரூபாய், கருணைக்கிழங்கு கிலோ 45 ரூபாய், சக்கரவள்ளி கிழங்கு கிலோ 30 ரூபாய், சேனக்கிழங்கு கிலோ 30 ரூபாய், வெள்ளரிக்காய் கிலோ 25 ரூபாய், கோவக்காய் கிலோ 30 ரூபாய், வெள்ளவரைக்காய் கிலோ 40 ரூபாய், நாட்டவரைக்காய் கிலோ 35 ரூபாய், கொத்தவரங்காய் கிலோ 35 ரூபாய், அரசாணிக்காய் கிலோ 12 ரூபாய், பூசணிக்காய் கிலோ 50 ரூபாய், காளான் ஒரு பாக்கெட் 45 ரூபாய், மக்காச்சோளம் கிலோ 20 ரூபாய், எலுமிச்சை கிலோ 60 ரூபாய், மாங்காய் கிலோ 60 ரூபாய். இன்னைக்கு சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, கீரை வகைகள் எல்லாமே இன்னைக்கு 10 ரூபாயிலிருந்து 15 ரூபாய் வரைக்கும் சேல் ஆகிட்டுருக்கு. காய்கறிகளோட விலை நிலவரங்களை பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளியோட விலை வந்து நேற்று இருந்ததை விட 25 ரூபாய்க்கு உள்ளே கிடைக்குதுங்க. இன்னைக்கு விலை குறைவான காய்கறிகளில் மல்லித்தழை 3 ரூபா, புதினா 3 ரூபா, வாழைக்காய் 8 ரூபா, முட்டைக்கோஸ் 12 ரூபா, அரசாணிக்காய் 12 ரூபா, வாழைப்பூ 1 15 ரூபா, சவுச்சவ் 15 ரூபா, முள்ளங்கி 15 ரூபா, உருளைக்கிழங்கு 15 ரூபா, தக்காளி 20 ரூபா, பீட்ரூட் 20 ரூபா, நூகுல்காய் 20 ரூபாய், முள்ளங்கி சிவப்பு கிலோ 20 ரூபாய், பெரிய வெங்காயம் கிலோ 22 ரூபாய், காலிஃப்ளவர் 1 25 ரூபாய். இந்த காய்கறிகளை வாங்கி பயன்படுத்துங்க. கட்டாயமாக உங்களுடைய காய்கறிகளுக்கான செலவுகளை பாதியாக குறைக்க முடியுங்க. நீங்கள் சென்னை கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்க வர்றீங்க அப்படின்னா கிலோ கணக்கில் தான் வாங்க முடியும். அரை கிலோ வரைக்கும் கொடுப்பாங்க. அதுக்கு குறைவாக வாங்கணும்னா காய்கறிகள் கூறு வச்சு வச்சுருப்பாங்க. சில காய்கறிகளை மட்டும் கால் கிலோ கூட தருவாங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் சென்னை கோயம்பேடு பூ மார்க்கெட் மற்றும் பழ மார்க்கெட்டினுடைய விலை நிலவரங்களை காலையிலே பதிவிடுறோம். அந்த வீடியோக்களை கட்டாயமாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன விலை நிலவரம்னு பார்க்கலாம். நன்றி.